Hi friends, welcome back to Sweety T V. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி ஒரு ப்ராடக்ட் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ வழக்கமாக வந்து நம்ம நிறைய பூஜை பொருட்கள் வந்து ஒன்று ஒன்றா லான்ச் பண்ணிவிட்டு அது நிறைய பேர் வாங்கிட்டு இருக்கீங்க, அது நல்லா ஃபீட்பேக்கும் கொடுத்துட்ருக்கீங்க. ஸோ நம்ம ஏற்கனவே வந்து ஏகப்பட்ட பூஜை பொருட்கள்லாம் வந்து நம்ம சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம், உங்களுக்கு தெரியும். அதில் வந்து நம்ம இன்றைக்கி வந்து பூஜை பொருள் வந்து பார்க்க போகிறது கிடையாது. ஸோ அடுத்த கட்டத்தை நோக்கி நம்ம ஃபுட் ப்ராடக்ட் வந்து இப்போ புதுசாக லான்ச் பண்ண போகிறோம். ஏன்னா நிறைய பேர் வந்து நீங்கள் மசாலா எதாவது ட்ரை பண்ணுங்கள், இல்லைன்னா ப்ரோட்டீன் பவுடர் பண்ணுங்கள், வெயிட் லாஸ் பவுடர் பண்ணுங்கள், இட்லி பொடி பண்ணுங்கள், அந்த மாதிரி நிறைய வந்து கேட்டுகிட்டே இருக்கீங்க. என்னென்னா வில்லேஜ் பேபிஸில் வந்து நாங்கள் அந்த மாக்கோலம் கட்டி போட்டதுமே நிறைய பேர் வந்து எதிர்பார்த்தது அந்த மாக்கோலம் கட்டிங்கிறதை விட அது ஏதோ சாப்பாட்டு பொருளுன்னு தான் நிறைய பேர் கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தாங்க. அதனால் வந்து பிரியாணி மசாலா அந்த மாதிரி ஃபுட்டு ரிலேட்டடான பொருட்கள் வந்து நீங்கள் கொண்டு வாங்க, இன்னும் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது நிறைய சிஸ்டர்ஸ் வந்து எனக்கு வாட்ஸ்அப்பில் டைரெக்டாக நிறைய பேர் வந்து எனக்கு சேட் பண்ணியிருந்தாங்க, ஏதாவது ஃபுட்டில் கொண்டு வாங்க, இன்னொன்று நீங்கள் வெயிட்டை வந்து எப்படி ரெடியூஸ் பண்ணீங்க, வெயிட் லாஸ் பவுடர் வந்து எங்களுக்கு கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ அடுத்தடுத்த ப்ராடக்ட் வந்து நம்ம நிறைய வந்து ஃபுட்டில் வந்து இறங்க போகிறோங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புது வருஷத்தில் வந்து நம்ம காலடி எடுத்து வைக்கிறோம். ஸோ உங்கள் எல்லாருக்கும் wish you happy new year. இந்த நியூ இயரில் ஃபஸ்ட்டு ப்ராடக்டாக நம்ம ஃபுட்டில் என்ன கொண்டு வந்திருக்கோம்னா இட்லி பொடிங்க. ஸோ பாருங்க, என்னென்னா இந்த வருஷத்தில் வந்து ஒரு பெரிய எய்ம் இருக்குது. ஒரு ஃபிஃப்டியில் வந்து ஒரு ஹண்ட்ரட்குள்ளே நிறைய ப்ராடக்ட் வந்து ஃபுட்டில் கொண்டு வரணும், ஸ்நாக்ஸு, மசாலாஸு, அப்புறம் அந்த மாதிரி பொடி வகைகள் எல்லாமே கொண்டு வரணும்னு நிறைய பிளானிங் இருக்குது. அதில் ஃபஸ்ட்டு நம்ம இட்லி பொடி வந்து கொண்டு வந்திருக்கோம். நம்மளோட இட்லி பொடி வந்து செம்ம டேஸ்ட்டாக கொண்டு வந்திருக்கோம். நல்ல ஒரு சத்துக்கள் நிறைந்த இட்லி பொடி. இதில் வந்து நம்ம எல்லாரும் வீட்லேயும் வந்து ரெடி பண்ணுற மாதிரி தான். ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஹோம்மேடு.
எந்தவித கெமிக்கலும் கிடையாது, ப்ரிசர்வேட்டிவ் எதுவும் இதில் இல்லாதது. ஸோ அதனால நீங்கள் நம்பி குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் வாங்கி சாப்பிடலாம். இது இட்லி, தோசை, அப்புறமா சாப்பாட்டில் கூட வந்து நம்ம நல்லா சுட சுட சாப்பாட்டோட ஒரு ஸ்பூன் போட்டு கொஞ்சமாக நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் விட்டு நல்லா பிசைஞ்சு சாப்பிட்டா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி வந்து எல்லாத்துக்கும் யூஸ் ஆகும். ஏன்னா காலையில் வந்து இப்போ வேலைக்கு போகிறவங்களா இருக்கட்டும், எல்லாமே வந்து அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக சட்னி, சாம்பார் அதெல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கிறதுக்கு டைம் ஆகும். அதெல்லாம் இந்த மாதிரி இட்லி பொடி வாங்கி வச்சிட்டோம்னா ஒரு சிக்ஸ் மந்த் வரைக்கும் நம்மளுடைய ப்ராடக்ட் வந்து எதுவும் கெடாமல் அந்த அதே ஃப்ளேவரோடு இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து அப்படியே நல்லெண்ணெய் இல்லைன்னா நெய் ஏதாவது ஒன்று சேர்த்து நீங்கள் மிக்ஸ் பண்ணி இட்லியோடய தோசையோடய சாப்பாடோடய சாப்பிட்டுக்கலாம். அது மட்டும் இல்லைங்க, இப்போ நீங்கள் இப்போ ட்ராவலிங் போகிறீங்க, இப்போ ரெண்டு மூணு நாள் வந்து ட்ராவலிங் போகிறீங்க, ஏதோ ஸ்டேட் விட்டு ஸ்டேட்டு இல்லை டூர் மாதிரி போகிறீங்க அப்படின்னா போகிற எல்லா இடத்துலையும் வந்து நமக்கு வந்து அதனுடைய ஃபுட்டு வந்து நமக்கு செட் ஆகாது. ஸோ எல்லா இடத்துலையும் வந்து இட்லிங்கிறது கிடைக்கும், இட்லி தோசை அது கிடைக்கும். அதில் வந்து அதிகமான கெமிக்கல்ஸ் அதெல்லாம் எதுவும் ஆட் பண்ணாமல் இருக்கும். இதே சாப்பாடு அதெல்லாம் போனால் நமக்கு ஜீரணமாகாது, அது உடம்பு வந்து ஏற்றுக்காது. சில பேருக்கு வந்து அது அதுவே உடம்பு உடம்பு வந்து முடியாமல் போயிடும். அதனால இந்த மாதிரி நீங்கள் இட்லி பொடி கையில் எடுத்துகிட்டு போயிட்டீங்கன்னா நம்ம இட்லியே தோசையே வாங்கி அதில் நம்ம எண்ணெய் கொஞ்சம் எடுத்துகிட்டு போயிடலாம். இல்லை எண்ணெய் இல்லாமல் கூட நம்ம இதை சாப்பிட்லாம். நல்ல ஒரு காரசாரமாக, காரம் ரொம்ப அதிகம் காரம் கிடையாது, ஒரு மைல்டான காரம்லாம் சேர்த்து ரொம்ப ஹோம்மேடில் ரொம்ப ஹெல்த்தியாக ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ நம்ம இந்த இட்லி பொடி பயன்படுத்தும் போது நம்ம வந்து தேங்காய் சட்னி, அந்த வெங்காய சட்னி அதை விட இதில் வந்து அதிக பெனிஃபிட் இருக்குங்க. ஸோ இதில் வந்து நம்ம எள்ளு சேர்த்துருக்கோம். எள்ளுல வந்து பார்த்தீங்கன்னா இரும்பு சத்து அதிகமாக இருக்குது, கால்சியம் அதிகமாக இருக்குது, மெக்னீசியம் அதிகம் அதிகமாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி புரதம், ஏன்னா இதில் வந்து நம்ம கடலப்பருப்பு, உளுந்து எல்லாமே சேர்த்துருக்கோம். ஒன்று ஒன்றுக்கும் ஒரு ஒரு பெனிஃபிட் இருக்குங்க. ஸோ இதில் வந்து நம்ம உளுந்து சேர்த்துருக்கோம். உளுந்துல வந்து பார்த்தீங்கன்னா புரதச்சத்து அதிகமாக இருக்குது. அதே மாதிரி இதில் சேர்த்துருக்கிற பொருள் எல்லாமே விட்டமின் பி சிக்ஸ், கால்சியம், ஆரோக்கியமான கொழுப்பு, இது எல்லாத்தையும் வந்து கொடுக்கக்கூடியதுங்க. ரொம்ப நல்லது. இல்லை நார்ச்சத்து வந்து அதிகமாக இருக்குது. ஏன்னா எல்லாமே நம்ம பயிர் வகைகள் நிறைய சேர்த்துருக்கிறதால நார்ச்சத்து ரொம்ப அதிகமாக இருக்குது. சோடியம், பொட்டாசியம், இந்த மாதிரி பி சிக்ஸு, விட்டமின் சி மற்றும் மெக்னீசியம், இந்த மாதிரி வந்து எல்லா சத்துமே இருக்குங்க. ரொம்ப ஒரு ஆரோக்கியமான ஒரு ஹோம்மேட் இட்லி பொடி. ஸோ இப்போ இட்லி பொடியில இன்னும் வெரைட்டி வரப்போகுது. முருங்கைக்கீரை சேர்த்து இட்லி பொடி, ஆவாரம் பூ சேர்த்து இட்லி பொடி, அப்புறமா பூண்டு இட்லி பொடி, இதெல்லாமே அடுத்தடுத்து நம்ம ரெடி பண்ண போகிறோம். ஸோ உங்களுக்கு வந்து தேவைப்பட்ட டிஸ்பிளேல தெரிய நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்க. நிறைய ப்ராடக்ட் வந்து லான்ச் பண்ண போகிறோம். ஊறுகாய் அடுத்தது பண்ண போகிறோம். இதுக்கப்புறம் இந்த வருஷம் ஃபுல்லாகவே வந்து ஃபுட்டில் நிறைய ப்ராடக்ட் வரப்போகுது. ஸோ எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா கீழே வந்து வாட்ஸ்அப் குரூப் லிங்க் வந்து கீழே கொடுக்குறேன். ஸோ அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம புது புது ப்ராடக்ட் வந்து லான்ச் பண்ணும்போது அதில் உங்களுக்கு ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். ஸோ குழந்தைங்க வந்து பார்த்தீங்கன்னா எள்ளு, இந்த உளுந்து, கடலப்பருப்பு, இது எல்லாமே வந்து நம்ம தனித்தனியாக எது பண்ணி கொடுத்தாலும் சாப்பிட மாட்டாங்க. இன்னொன்று வந்து அவங்க சட்னி விரும்ப மாட்டாங்க, சாம்பார் இதெல்லாம் ஒரு சில குழந்தைங்களுக்கு பிடிக்காது. அந்த மாதிரி இருக்கிற குழந்தைங்க இந்த மாதிரி வந்து இட்லி பொடி நீங்கள் வாங்கி வச்சுட்டு பொடி இட்லி இல்லை தோசையில் மிக்ஸ் பண்ணி பொடி தோசை அந்த மாதிரி வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நீங்கள் செஞ்சு கொடுக்கும்போது என்னோட சத்து எல்லாமே குழந்தைங்களுக்கு கிடைச்ச மாதிரி இருக்கும். அந்த டே ஃபுல்லாக நல்ல ஒரு எனர்ஜியோட சுறுசுறுப்பாக இருப்பாங்க. நம்மளோட இட்லி பொடி வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு இந்த மாதிரி ஒரு மைல்டான ரெட் கலர். இது நம்ம வந்து நல்லெண்ணெய் விட்டு கலக்கும்போது ஒரு செகப்பாக இருக்கும், அந்த அளவுக்கு கலர்ஃபுல்லாக இருக்கும், டேஸ்ட்டும் செம்மையாக இருக்குங்க.
இது வந்து கால் கிலோ டப்பா. நம்மக்கிட்ட வந்து கால் கிலோ மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. நீங்கள் இதில் வந்து ஒரு டப்பா, ரெண்டு டப்பா, நாலு டப்பா அந்த மாதிரி உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் வாங்கிக்கலாம். நம்ம ஹோம்மேட் இட்லி பொடியில் வந்து நம்ம என்னெல்லாம் சேர்த்துருக்கோம்னு வந்து பார்த்தீங்கன்னா இதில் இதில் எல்லாமே நம்ம மென்ஷன் பண்ணியிருக்கோம். கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, மிளகு, சீரகம், துவரம்பருப்பு, பாசிப்பருப்பு, அதுக்கப்புறம் எள்ளு, காஷ்மீர் சில்லி, ரெட் சில்லி, அப்புறம் பெருங்காயத்தூள், கருவேப்பிலை, சால்ட்டு, இதெல்லாமே சேர்த்து தான் நம்ம வந்து ரெடி பண்ணியிருக்கோம். பொட்டுக்கடலை இதில் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ இதெல்லாம் சேர்த்து தான் இந்த மாதிரி இட்லி பொடியை சூப்பராக வந்து ரெடி பண்ணியிருக்கோம். செம டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணுங்கள், வாங்கி கண்டினியூஸாக நீங்கள் வாங்கிட்டே இருப்பீங்க. உங்கள் குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ எங்கள் வீட்டில் வந்து சட்னி, சாம்பார் இதை விட எல்லாருக்குமே இட்லி பொடினா ரொம்ப பிடிக்கும். நான் அடிக்கடி வீட்டில் வந்து இட்லி பொடி தான் ரெடி பண்ணி சாப்பிடுவோம். கிட்டத்தட்ட நான் ஒரு நாலஞ்சு வருஷமாகவே கண்டினியூஸாக நம்ம வீட்டில் இட்லி பொடி இருக்கும். அது ரொம்ப நல்லா இருக்குங்கிறதால அது ஒரு ப்ராடக்டாக நம்ம கொண்டு வந்திருக்கோம். இன்னொன்று வந்து நீங்கள் கடைகளில் இட்லி பொடி வாங்கும்போது சின்ன சின்ன பேக்கெட்டில் வாங்குவீங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா காரம் இருக்கும், உப்பு இருக்கும், வேறு எந்த ஒரு டேஸ்ட்டுமே இருக்காது. இன்னொன்று அதில் வந்து நிறைய கலர்ஸு, ஆர்டிஃபிஷியலான கலர்ஸு, கெமிக்கல்ஸ் இதெல்லாம் ஆட் பண்ணி தான் அவங்க பண்ணுறாங்க. ஸோ அதெல்லாம் சாப்பிட்டு நமக்கு வந்து ஜீரணமாகாது, ரொம்ப நேரம் செரிமானம் ஆகாத மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். இந்த மாதிரி வந்து ஹோம்மேடாக வந்து நம்ம மிதமான பக்குவத்தில் வந்து ட்ரை பண்ணி எல்லாமே இந்த மாதிரி நம்ம கரெக்டாக அரைச்சி நம்ம கொண்டு வந்திருக்கிறதால இது எதுவும் உடம்புக்கு பண்ணாது, குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம், ரொம்ப நல்லதுங்க. ஸோ இது வந்து எப்படி இருக்குங்கிறத உங்களுக்கு ஓப்பன் பண்ணி நான் ஸ்பூனால் காமிக்கிறேன். ஸோ நாம் வந்து இந்த ஒரு பேக்கேஜ் மட்டும் நான் வீட்டுக்காக வச்சுருக்கேன். இது எல்லாத்துலேயும் வந்து சீல் பண்ணி கரெக்டாக இருக்குங்க, அதுவும் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ இந்த மாதிரி நம்ம கஸ்டமருக்கு வந்து அனுப்பும்போது இந்த மாதிரி சீலிங்கோட பர்ஃபெக்டாக தான் அனுப்புகிறோம். ஏன்னா நம்ம ஸ்மெல் வந்து வெளியில் போகாது, ஃப்ரெஷ்ஷாக அதே ஸ்மெல் அப்படியே இருக்கும். ஸோ பாருங்கள் நம்ம இட்லி பொடி.